காவியம் பாடவா காதலே. ஏ புளியங்க புளியங்க, ஏ புளியங்க, என்னால ஒளிஞ்சு போனாய்வா? ஏ புளியங்க, என்ன அங்க பண்ற? ஆங்கால பூங்கால எங்க இருக்கா புளியங்க? ஏ மாடுமாவுல, எப்படி கூப்பிட்டாலும் வர மாட்டாமா. இவளை எப்படிதான் கூப்பிடியதுன்னு எனக்கும் தெரியவில்லை. பேசாம ஒரு சங்கிலியை தூக்கி கழுத்துல மாட்டி கையில பிடிச்சுக்கிட்டே தெரிய வேண்டியதான். ஏ புளியங்க,
எத்தை பிரியங்காவே தேடுறிய?
ஆமாமா, அவ என்னால ஒளிஞ்சு போனா?
எத்தை அவ எங்க மாமியார் வீட்டுக்கு போயிருக்கா.
இப்ப எதுக்கு அங்க போய் ஒளிஞ்சிருக்கா? வேலை செய்யாம தப்பிச்சுக்கிடலான்னு அங்க போயிட்டாலோ?
எத்தை அவிய அப்பா அம்மா எல்லாம் அங்கதானே இருக்காவே, அதனால தான் அங்க போயிருக்கா தேய்.
அவிய அப்பா அம்மா இருந்தா அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு வாழ சொல்லாம கொள்ளாம. அது என்ன சொல்லாம போற பழக்கம்? பெட்டியும் காணோம் அவளையும் காணோம், யாருக்கும் தெரியாம தூக்கிட்டு அங்க ஓடி இருக்கா. என்ன நினைச்சிட்டு இருக்காவா? ஒரு மாமியாக்காரி நான் இதுல இருக்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனோங்கிற நினைப்பில்ல அவளுக்கு. எதுக்கு இப்போ அங்க போனாவா? அங்க போய் அவளை தார தாரன்னு பிடிச்சி இழுத்துக்கிட்டு வாரே இரு.
எத்தே எங்க அத்தை அங்க இருக்காவ, ஏதாவது சொல்ல போறாவ தேய். அவளா இங்க வரும்போது பேசுங்க.
ஆமா சொல்லுவாவ சொல்லுவாவ, ஏன் மருமவள நான் கூட்டிட்டு வர்றதுக்கு எதுக்கு அவியிட்ட கேட்கணும்? நான் போய் அவளை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வருவேன். அவிய அப்பா அம்மா கூட இனி ஒரு வார்த்தை கேட்கக்கூடாது. இதுல அத்தைக்காரி வந்து கேட்பாள், அத்தைக்காரி எனக்கு தான் அவ மருமவ, அவியலுக்கு ஒண்ணும் மருமவ கிடையாது. எப்படி அவ என்கிட்ட சொல்லாம அந்த வீட்டுக்குள்ள நுழையலாம்? இது அவளை புடிச்சு இழுத்துட்டு வரேன். இப்போ
இன்னைக்கு பிரியங்காவுக்கு இருக்கு. எங்க அத்தை இன்னைக்கு அவன் மண்டையை பிடிச்சி ஆயுதம் போறாவ. என்னை எப்படி எல்லாம் பேசினா அவளுக்கு நல்லா தேவைதான்.
மம்மி, இந்த சரோஜாக்கு வேலை செய்ய வைக்கிறதுக்காகவே அந்த கிழக்கம்பட்டி நீ பிளான் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்திருக்கு மம்மி. அவளுக்கு நான் வேலை செஞ்சு போடணுமா? அதுவும் அந்த குடிச்ச வீட்டுல. என்னாலலாம் அங்க போய் இருக்க முடியாது மம்மி. அது வந்து கூப்பிட்டாலும் என்னை அனுப்பி விடாதீங்க. சரி பிரியங்காம்மா, நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். ஏ புளியங்க, ஏடி என்னடி பண்ணிட்டு இருக்காங்க வா. மாமி, அந்த கிழக்காம்பட்டி தான் கூப்பிடுது. பிரியங்கா நீ இங்கே இருமா, நான் போய் அவியல பேசி அனுப்பி வச்சுட்டு வரேன். மாமி, அந்த வீட்டுக்கு மட்டும் நான் போக மாட்டேன் மாமி. என்ன ஆனாலும் என்னை அனுப்பி விட்டுறாதீங்க. ம் சரி பிரியங்கா, நான் பாத்துக்கிட்டே, நீ இங்கே இரு. வாங்க வாங்க, யார் இப்படி அதட்டி கூப்பிட்டு இருக்கீங்க? நான் வேற யார கூப்பிட போறேன்? என் வீட்டு மருமவள தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். எங்க அவள என்ன பண்ணிட்டு இருக்கா? அவளா உள்ளதான் ரூம்ல இருந்தா. அப்பா அம்மா கூட ஏதாவது பேசிட்டு இருப்பா. எதுக்கு இப்ப இப்படி அவசரமா அவள கூட்டிட்டு போக வந்திருக்கியே? அகிலாண்டக்கா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம அவ இங்க வந்திருக்கா. அவ ஷூட் கேஸையே அங்க காணாதி எடுத்துட்டு வந்திருக்கா போல. ஒரு மாமியாரே என்கிட்ட சொல்லிட்டு தானே வரணும் எங்க போறதா இருந்தாலும். என்கிட்டயே சொல்லல, என் மாமன்கிட்டயே சொல்லல. அவ பாட்டுக்கு பெட்டியை தூக்கிட்டு இங்க வந்து உட்கார்ந்துருந்தானே என்ன அர்த்தம்? ஆமா, அந்த வீட்ல இருந்து இந்த வீடு ரொம்ப தூரம். இதுல சொல்லாம வந்துட்டான்னு வேற கோவப்படுறிய. இங்கனக்குள்ள வரதுக்கு எதுக்கு சொல்லணும்னு நினைச்சிருப்பா, அதனால வந்திருப்பா.
இங்க பாருங்க அகிலாண்டக்கா, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. உங்க மருமவ இந்த மாதிரி செஞ்சா நீங்க சும்மா விடுவீங்களோ? ஏன் அவ தாய் வீடு தான் பக்கத்து வீடு, அங்க போறது கூட உங்ககிட்ட சொல்லிட்டு தானே எப்பவுமே அவ போவா. ஒரு சமயம் அவ சொல்லாம போயிட்டா நீங்க எதுக்கு சொல்லாம போனான்னு கேட்க மாட்டீங்களோ? எதுக்கு மத்தவியலுக்கு ஒண்ணும் உங்களுக்கு ஒண்ணு வச்சு பேசுறிய? என் மருமவளை கூப்பிடுங்க, நான் கூட்டிட்டு போகணும்.
எதுக்கு இப்ப வேர்க்கு வேர்க்குன்னு பேசுறியா? அவ என்ன வேற யார் வீட்லயுமா இருக்கா? என் வீட்ல தானே இருக்கா. அங்க இருக்க பிடிக்கலையா இருக்கா, அதனால இங்க வந்து இருப்பா. எதுக்கு இப்படி கூப்பிட்டு இருக்கிய? நீங்க வேணா அந்த வீட்ல இருங்க, அவ இங்கேயே இருக்கட்டும்.
இங்க பாருங்க, சரோஜாவை நாங்க குடும்பத்தோட பாத்துக்கிறதுக்கு தான் அங்க இருந்து இங்க வந்து தங்கி இருக்கோம்.
பாருங்க, யார் வேண்டான்னா உங்க அண்ணன் மாவளை நல்லா கண்ணுக்குள்ள வச்சு பாருங்க. எப்படி பாக்குறீங்கிறத தான் நானும் பார்க்க போறேன்.
நான் நாங்கன்னு சொன்னது என் மருமவளையும் சேர்த்துதான். அவளை எங்க கூட இருந்து சரோஜாவை பாத்துக்கிடணும். அதுக்குதான் அவளை கிழுக்காம்பட்டியில விட்டுட்டு வராம இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். ஒழுங்கு மரியாதையா அவளை என் கூட வர சொல்லுங்க. அவ இந்த வீட்டுல எல்லாம் இருக்க கூடாது, அவ அங்கதான் இருக்கணும்.
ஏன் இங்க இருந்தா என்ன? அவளுக்கு அந்த வீடு வசதியா இருக்காது, அதனால இங்க வந்து இருக்கா. எதுக்கு அவ இங்க இருக்க கூடாதுன்னு சொல்றிய?
இங்க பாருங்க, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நாங்க சரோஜாவை பாத்துக்கிறதுக்கு தான் இங்க வந்து தங்கியிருக்கோம். அப்படி இருக்கும்போது ஏன் மருமவ அந்த வீட்டுல இல்லாம இந்த வீட்டுல வந்து இருந்தா என்ன அர்த்தம்? ஒழுங்கா அவளை என் வீட்டுக்கு வர சொல்லுங்க. ஏ புளியங்க, என்ன பண்ணிட்டு இருக்கா? பட்டு வாங்கிட்டு இங்க வா.
சமந்தி வாங்க சமந்தி, உள்ள வந்து உட்காருங்க. மைனி, சமந்திக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வாங்க மைனி. ஆமா, அவிய காப்பி டீ குடிக்கிற நிலைமையில தான் வந்து நிக்காவ. அவியலே கால்ல சூடு தண்ணி ஊத்துன மாதிரி நிக்காவ. சமந்தி என்னாச்சு சமந்தி?
உங்க மவளை எங்க?
உள்ளதான் ரூம்ல இருக்கா.
உங்க மகளை கூப்பிடுங்க, அவளை கூட்டிட்டு போகதான் நான் வந்திருக்கேன்.
சமந்தி எதுக்கு சமந்தி?
எதுக்கா ஏன் மருமவளை நான் கூட்டிட்டு போக வந்திருக்கேன், எதுக்குன்னு கேக்குறிய?
ஏக்கா என்னக்காச்சு?
தம்பி, என் மருமவளை கிழக்காம்பட்டியில இருந்து நான் இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்? இந்த அகிலாண்டேஸ்வரி அக்கா வீட்டுல வந்து சொகுசா இருக்கிறதுக்கா? மாசமா இருக்க சரோஜா பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு தான் அவளை கூட்டிட்டு வந்திருக்கு. அவ சொகுசா இங்க வந்து உட்காந்துக்கிட்டா அவளை யாரு அங்க பாப்பா? எனக்கும் வயசாயிட்டு, சரோஜா அம்மைக்கும் வயசாயிட்டு, நாங்களே எல்லாருக்கும் சேர்த்து வேலை பார்க்க முடியுமா?
அப்போ என் மகளை என்ன வேலை பார்க்கறதுக்கா கூட்டிட்டு வந்திருக்கியே? அதுவும் அந்த சரோஜாவுக்கு.
என்னது அந்த சரோஜாவா? அவ என் அண்ணன் மாவா. என் மருமவளை விட ஒரு பங்கு கூடுதல் பாசம் அவ மேல எனக்கு இருக்கு. சும்மா அவளுக்கு இவளுக்கு என்ன பேசுற வேலை வச்சுக்கிட்டாருங்க யாரும். தம்பி, ஒழுங்கா உங்க மவளை வந்து அந்த வீட்டுல இருக்க சொல்லுங்க. இல்ல நீங்க வீட்டுக்கு போகும்போது உங்க மவளை கையோட கூட்டிட்டு போயிருங்க.
சமந்தி எதுக்கு நீங்க இப்படி பேசுறீங்க?
வேற எப்படி பேசுவாவ? ஒழுங்கா என் சொல்லு வார்த்தை கேட்டுட்டு அவ எங்க கூட இருக்கிறதா இருந்தா என் மவன் கூட வாழட்டும். இல்ல உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வச்சுக்கிடுங்க.
உங்க உங்க பேச்சு சரியில்லை.
ஏன் பேச்சு எல்லாம் சரியாதான் இருக்கா அகிலாண்டக்கா? உங்க மருமவ எப்படி உங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம எப்படி வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்திருந்தா உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அதே மாதிரிதான் எல்லாருக்கும் இருக்கும். தனக்கு உள்ளதை நினைச்சு மத்தவங்களுக்கு பேசுங்க. இப்ப எதுக்கு அவ இங்க வந்து ஒளிஞ்சு கிடக்கா? அந்த வீட்டுல இருந்தா நான் வேலை சொல்லுவேன் தானே. இவளுக்கு நான் ஒரு வேலையும் சொல்லல, அவ இங்கேயே கிடக்கட்டும். ஆனா நாளை முன்ன என் வீட்டு பக்கம் அவ வரக்கூடாது சொல்லிட்டேன். என் மாமனுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாதான் இவ அடங்குவா. எப்ப பாரு இவகிட்ட என்னால போராட முடியல. ஒரு மருமவள வீட்டுல ஒரு வேலை செய்ய துப்பு கிடையாது. எப்படி இவளை நம்பி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்தா சொல்லாம கொள்ளாம வேற வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்கா.
இது ஒண்ணு வேற வீடு கிடையாது, உரிமையான வீடுதான்.
உரிமையான வீடு உரிமை இல்லாத வீடு என்கிட்ட சொல்லிட்டு வரணும். சொல்லாம வந்தா ஒரு மாமியால நான் கேட்க தான் செய்வேன். தம்பி, இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? உங்க மகத்துக்காக தான் உங்க மவளை நாங்க வீட்டுக்குள்ள சேர்த்தோம். இப்ப என்னடானா அவ இங்க வந்து உட்கார்ந்துருக்கா, இவைய விட மாட்டேன்னு சொல்லியாவ. உங்க மகளை உங்க கூடயே வச்சுக்கிறீங்களா இல்ல எங்க கூட அனுப்பி வைக்கிறீங்களா? நீங்களே முடிவெடுங்க.
ரோசதி, அன்னைக்கு பிரியங்கா கொண்டு போய் அவங்க வீட்டுல விடுன்னு சொல்லும் போதே நான் அவங்க கையில காலில் விழுந்து கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். இப்ப என்னடானா நீயே பொறுப்பு இல்லாம நடந்துட்டு இருக்கா.
ஏங்க பிள்ளை அந்த வீட்டுல போய் இருக்க மாட்டேன்னு சொல்லியாங்க.
அவ சொல்லுவா, சின்ன பிள்ளை, அவளுக்கு என்ன தெரியும்? நீ தானே எடுத்து சொல்லி அவைய கூட அனுப்பி வைக்கணும். போ, அவளை கூட்டிட்டு வா.
ஏங்க
ஓ ரோசத்தி, அவளை கூட்டிட்டு வந்தே அவைய கூட அனுப்பி வை. இதுக்கு மேல அவ இங்க தங்க கூடாது, அவிய வீட்டுலதான் தங்கணும்.
ஏங்க அவிய அவிய வீட்டுல இருந்தா பரவாயில்லன்னு சரோஜா வீட்டுல வந்து உட்கார்ந்திருக்காவ.
எங்க இருந்தா என்ன, புருஷனோ மாமியார் மாமியாரும் எங்க இருக்காவளோ அங்கதான் அவளும் இருக்கணும். போய் நீ அவளை கூட்டிட்டு வா.
ம் சரிங்க.
ஏக்கா மன்னிச்சிருங்கக்கா,
தம்பி என்னப்பா இதெல்லாம்? நீ மன்னிப்பு கேட்டு கேட்டு விட்டுட்டு போறா. ஆனா உன் மவ தப்பு பண்ணிட்டே இருக்கானே, என்னதான் செய்யறது?
இனி இப்படி எல்லாம் நடக்காதுக்கா.
சமந்தி, என் பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டேன் சமந்தி, கூட்டிட்டு போங்க. என்னது இவங்க கூட நான் போகணுமா? மாமி என்ன மாமி நீங்க நீங்களும் இப்படி பேசுறீங்க? இவங்க அந்த சரோஜா வீட்டுல கூட்டிட்டு போய் என்னைய வச்சிருக்காங்க, அதுவும் அவளுக்கு வேலை செய்யறதுக்காக. நாங்கெல்லாம் போக மாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன்.
பிரியங்கா, அன்னைக்கு உன்னை கொண்டு போய் மாப்பிள்ளை வீட்டுல விடும்போது நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்? இன்னொரு தடவை இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா? மறுபடியும் மறுபடியும் நீ தப்பு பண்ணிட்டு இருந்தா என்னமா அர்த்தம்? ஓயாம நான் அவியிட்ட மன்னிப்பு தான் கேட்டுட்டு இருக்க முடியுமா, இல்ல அவிய மன்னிச்சுக்கிட்டே தான் இருக்க முடியுமா? ஒரு தடவை உனக்கு சொன்னா புரியாதா? நீயும் உங்க அம்மா மாதிரியே இருக்காது பிரியங்கா. ஒழுங்கா அவிய கூட போ.
என்னாலலாம் அந்த வீட்டுல போய் இருக்க முடியாது டாடி.
அப்போ வேற எங்கம்மா இருப்பா? இந்த வீட்டுல உன்னை எப்பவுமே வச்சுக்கிடுவாங்கன்னு நினைக்காத. மருந்தோ விருந்தோ ரெண்டு நாளைக்கு தான். அப்புறம் அப்பா வீட்டுல வந்து இருக்கலாம்னு நினைக்காத. நானே உன்னை உள்ள சேர்க்க மாட்டேன்.
டாடி!
நான் சொல்றது கேளு பிரியங்கா. மாப்பிள்ளையும் மாமனார் மாமியாரும் எங்க இருக்காங்களோ அங்கதான் நீ இருக்கணும். உனக்கு மட்டும் சொகுசா ஒரு இடம் தேடக்கூடாது. அவிய வந்து கூப்பிட்டு நிக்காவலா, போ.
மம்மி, பிரியங்காமா போமா, அதாம்மா உனக்கு நல்லது. மம்மி நீங்களுமா மம்மி? என்னம்மா பண்றது, உனக்கு கல்யாணம் ஆயிட்டலாம், நீ அங்கதான் இருக்கணும். அது என்ன சொல்றாவளோ அதை தான் நீ கேட்கணும், போ.
அம்மா இந்த வீட்டுல தானே இருக்கேன், உன்னை பாத்துக்கிட்டியம்மா. போறேன், போய் தொலைக்கிறேன். வாங்க போவோம். இங்க பாரு, இதுதான் உனக்கு முதல்ல கடைசியும். இதுக்கு மேல இந்த வீட்டு பக்கம் வரதா இருந்தாலும் சரி, எந்த வீட்டுக்கு போறதா இருந்தாலும் சரி, என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும். என் அனுமதி இல்லாம போனா அந்த ஆளு ஒரே அடியா போயிட வேண்டியதான் பாத்துக்க. ஓயாம உன்னை வந்து வந்து நான் அழைக்க முடியாது. வா.
ரொம்ப தான் பண்ணுது இந்த கிழுக்காம்பட்டி. ஏன் மருமகளையும் கூட்டி கொண்டு போய் அங்க வச்சுட்டு இப்ப இந்த பிள்ளையும் கூட்டிட்டு போகுது. ரொம்ப தான் அவிய அராஜகமா இருக்கு.
ஆமா மைனி, என் பிள்ளை எப்படி கூட்டிட்டு போகுது பாத்தீங்களா? என்னென்ன கொடுமைப்படுத்த போறாங்களோ தெரியல. நினைக்கவே கஷ்டமா இருக்கு மைனி.
அப்படி ஒண்ணும் கொடுமைலாம் படுத்த மாட்டாவ, வீட்டு வேலையை தான் செய்ய வைப்பாவ. நான் பார்த்த வரைக்கும் அவிய ரொம்ப நல்லவிய தான். நீ எதுவும் பிரச்சனை பண்ணாம இருந்தா சந்தோஷம். கிளம்புறா சத்தி, நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஏங்க இன்னும் ரெண்டு நாளைக்கு இருப்பாங்க. பிள்ளை வேற பக்கத்து வீட்டுல இருக்கால, அவைய கூட்டிட்டு போறத பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குங்க. நம்ம இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு இங்கேயே இருப்போமா?
அதெல்லாம் அவிய ஒண்ணும் பண்ண மாட்டாவ, பயப்படவும் ஒண்ணும் இல்ல. அதான் உங்க அண்ணன் வீடு பக்கத்துல தானே இருக்கு, இவ எட்டி பாத்துக்கிட மாட்டாப்ல. வா, நம்ம நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஏங்க ரெண்டே ரெண்டு நாளுங்க, ப்ளீஸ்ங்க.
ரெண்டு நாளும் இருபது நாளும் நீ ஏன் இங்க கடை, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஏங்க ராசாத்தி கவலைப்படாத, நம்ம பக்கத்துல தானே இருக்கோம், பாத்துக்கிடலாம்.
ஆ சரி மைனி. அந்த சரோஜாவுக்கு வேலை செய்யறதுக்கு என் பிள்ளைய கூட்டிட்டு போகுது அந்த பொம்பளை. என் பிள்ளை என் வீட்டுல இருக்க வரையும் ராணி மாதிரி இருந்தா. ஒரு வேலையும் அவளை நான் செய்ய விட மாட்டேன். இப்போ எவ எவளுக்கும் அவ வேலை செஞ்சு போடணுமா? இந்த சரோஜாவை சும்மாவே விடக்கூடாது. வேணும்னே அவதான் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை சொல்லியிருப்பா. என் பிள்ளைய கஷ்டப்படுத்துறதுல இவளுக்கு என்னதான் சந்தோஷமா? அவ வாழ்க்கைய முதல்ல தட்டி பறிச்சா, இப்போ அவளுக்கு அடிமை வேலை செய்யறதுக்கு இங்க கூட்டிட்டு வந்து போட்டிருக்கா. அவளுக்கு இருக்கு.